எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரகசியமாய் ஒரு சர்க்கரை பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது என்னென்னு பார்க்கலாம். சர்க்கரை, இந்த சர்க்கரைனாலே ஏதாவது ஒரு இனிப்பான விஷயம் நம்ம சொல்லும் பொழுது, நல்ல விஷயம் குட் நியூஸ் சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற முதல் ஸ்வீட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை தான். கொஞ்சம் சர்க்கரை எடுத்துகிட்டு வாங்களேன், அதை நான் வந் அந்த நல்ல விஷயத்த உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான் இருக்கேன், போய் சர்க்கரை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நான் திரியில் சேர்த்து தாமரைத்தண்டு திரி சேர்த்து தீபம் போடுறேன். அதையும் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போது பணம் பாதாள வரைக்கும் பாயும். பணம் இருந்தால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கூடவே இருக்கும். பணம் பத்தும் செய்யும். எல்லாமே உண்மைதான். நம்மளுக்கு கடன் இருந்தால் கடன் பட்டார் நெஞ்சம்போல் நெளிங்களார் வருந்தினார் இலங்கை வேந்தன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது உண்மையான உண்மை. பணம் ஒரு வாழ்க்கையை, நம்மளுடைய நிம்மதியான வாழ்க்கையை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதுவும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை ஆயிடாது. அடுத்தது என்ன போடுறேன்னா ஒரு டைமண்டு கற்கண்டு அதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு கூட நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். நம்ம இல்லைன்னா விளக்கேற்ற முடியாதவங்க சில பேர், நம்ம வேற்று மதத்தினராக இருந்தால், நம்ம நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கோமா, இல்லை நான் வேலை செய்கிற இடத்துலையே தங்கியிருக்கிறோமா அப்படின்றவங்களும் இதை நம்மளோட இடத்துல ஒரு ஒரு இடத்துல உட்காந்து இதை நான் அருமையாக செஞ்சுக்கலாம். இது ரொம்ப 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 அருமையான ஒரு பணத்தை ஈர்க்கும் தன்மை. பண பணம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பணம் தேவைப்படும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு பணம் ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு வாரம் செஞ்சதோடு இல்லாமல் இது எந்த டைமில் செய்யலாம் பார்த்தீங்கன்னா, காலையில் சுக்கிரன் ஹோரையில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் பன்னெண்டு மணிக்குள்ளே இதை நீங்கள் செய்யலாம். ஏன் நான் பன்னெண்டு இரவு நேரன்றேன்னா, இந்த மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜை எந்த ஒரு புனஸ்காரம் செஞ்சாலும் இரவு நேரத்தில் செய்வாங்க அவங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த இரவு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அதுவும் வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, ஆடி வெள்ளிக்கிழமை. இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை செய்யும் பொழுது உங்களுக்கு எது ஒன்றுமே வளர்ந்துக்கிட்டு போகும்னு வாங்க. பணத்துக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம். இப்போ நான் முதல்ல காட்டினது ஒரு சின்ன மண் அகல் விளக்கு, சின்னது கிடையாது, அது ஓரளவுக்கு பெருசு தான். இந்த மாதிரி ஒரு மண் சட்டி இருந்தாலும் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை சின்னதாக இந்த மாதிரி நான் கப் இந்த ச கப்பு காமிக்கிறேன் இல்லைங்களா, இது வந்து எச்சில் படுத்தாத ஒரு பாத்திரம். அதனால் எச்சில் படுத்தாத எந்த ஒரு விஷயமுமே அந்த பாத்திரத்தில் செய்யறது. பீங்கான் கிண்ணம்ன்றதுனால இதில் செய்கிறேன். உங்ககிட்ட கண்ணாடி பவுல் இருந்தால் அதில் செய்யுங்க. இல்லை இந்த மாதிரி மண் சாடி இருந்தால் செய்யலாம். உப்பு தான் உங்களுக்கு வந்து மண்ணில் வச்சா சில நேரம் உப்பு என்ன ஆகுதுன்னா அந்த மண்ணை அரிச்சிடுது அந்த மண் ஜாடியில் வைக்கும் பொழுது உப்பை. அதனால் சர்க்கரைன்றதுனால தாராளமாக நீங்கள் வைக்கலாம். ஈரப்பதம் இல்லாத சர்க்கரையாக இருக்கணும், சரிங்களா? அந்த சர்க்கரை கூட என்ன பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோன்றது தான் இதில் தாந்திரிகமே இருக்குது. எந்த இடத்த வைக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோவில் முழுசாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நான் என்ன ஃபஸ்ட்டு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபா நாணயம் ஏழு நாணயம் வேண்டும். ஏழு ஒத்த ரூபா நாணயம். அப்படி இல்லை ஏழு அஞ்சு ரூபா நாணயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை ரெண்டு ரூபா நாணயம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒத்த ரூபா நாணயம் என்பது நம்ம வீட்டுக்கு எப்பவுமே ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடியது. இப்போ நான் சொன்ன அந்த அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா உங்ககிட்ட இருந்து இப்போ ஒத்த ரூபா நாணயம் கிடைக்கலன்னா அதெல்லாம் சேர்த்து ஏழு நாணயமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன், ஓகேங்களா? இப்போ நம்ம நூ நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்றுன்னு வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இது. ஒத்த ரூபா நாணயம் ஏழு நாணயம் வச்சுட்டு சர்க்கரையை அது மேலே போடுங்க. இது நீங்கள் எப்போ செய்யலாம்? குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம மனசை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு பணத்துக்கு தான் பிரச்சனை. சில பேர் வீ கடை வச்சுருப்பீங்க, கடையில் கூட இதை மாதிரி செஞ்சு வைக்கலாம். இதை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இறைக்காமல் கொல்லாமல் இந்த சர்க்கரையை அந்த கிண்ணம் நிறைய நிரப்பிட்டேன். இந்த சர்க்கரை நம்ம கையால் தொடும் பொழுதே நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு செய்தி சொல்ல போகிறோம் அப்படின்னாலே அந்த இனிப்பு அப்படின்றதுனால சர்க்கரை தான் முதல்ல எடுத்துகிட்டு வாங்க, சர்க்கரை உன் வாயில் கொட்டணும், நீ சொன்னது பளிச்சிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்கிற மாதிரி இது சர்க்கரை பரிகாரம். உங்களுக்கு ரகசியமாக செய்யுங்கள், யாருக்கும் சொல்லாதீர்கள். செஞ்சு வச்சிருக்கிறேன் இதனால தான் எனக்கு பணம் பெருகுச்சின்ற விஷயத்த சொல்லாதீங்க. இப்போ கூட நான் பரிகாரத்தில் சொல்கிறேன்னா இதை செய்யுங்கள்னு சொல்கிறேன். இதை எனக்கா எனக்கு பெருகுச்சின்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன் இல்லைங்களா? நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இதை செய்யுங்க, பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இதில் முக்கியமான இன்னொரு பொருள் என்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல பண பரிவர்த்தனை, பணம் இழுக்கும் தன்மை, நகைகளை சேரும் தன்மை இந்த ப பரிகா இந்த கிராம்புக்கு உண்டு. இந்த கிராம்பு மொனை உடையாத கிராம்பாக ஏழு கிராம்பு எடுத்துக்கோங்க. நம்ம ஏழு ரூபாய் நாணயம் வச்ச மாதிரி ஏழு கிராம்பு வச்சுப்போம். இது மேலே இது வந்து தெரியட்டும், அந்த நாணயம் தெரியக்கூடாது, ஓகேங்களா? சர்க்கரையில் மறைச்சிடணும். நம்மளே பார்த்தா கூட அந்த நாணயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சர்க்கரையில் மறைச்சிட்டு அதுக்கு மேலே நான் கிராம்பை வைக்க சொன்னேன். இந்த கிராம்பு நகை வைக்கிற இடத்துல கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பச்சை துணி, அடுத்தது என்ன வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயும் அதே மாதிரி தான் பணத்தை பெருக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஒரு ரகசிய குறிப்பில் இதெல்லாம் ரகசியமாக செஞ்சு வச்சு பலர் பணத்தை இழுக்கிற தன்மை. அதுக்காக நான் செஞ்சு வச்சுட்டு நான் உக்காந்துக்கிறேன், யாராவது கொண்டு வந்து எனக்கு பணத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கவே கூடாது. உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம், செய்யும் தொழிலே தெய்வம், சரிங்களா? இப்போ இதை நம்ம வச்சுடுறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம க நீங்கள் ஒரு விஷயம் சொ உங்ககிட்ட நான் சொல்லணும். என்னென்னா, கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி ஒத்த ரூபா நாணயம் இது மூணுத்தையும் முடிச்சு போட்டு நீங்கள் ஏழுமலையான் நம்ம பெருமாள் கோயிலுக்கு சாதாரணமாக நீங்கள் போகிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கூட அவருடைய காலடியில் இதை கொஞ்சம் வச்சு கொடுங்க. நாங்கள் ஒரு குருக்கள்கிட்ட ஏதாவது ஒரு காசு கொடுத்தா அவர் கண்டிப்பாக வச்சு தருவாங்க. அவர் காலடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம நகை வைக்கிற இடத்துல போட்டு வைங்க. அது வந் அது கூட அவங்க கொடுக்குறாங்களே துளசி, அதை போட்டு வச்சாலும் நம்மளுக்கு பணம் பெருகும். சரி, அடுத்தது இதையெல்லாம் நம்ம வச்சிட்டோம். இது எங்கே வைக்கலாம்? யார் கண்ணுக்கும் தெரிய தேவையில்லை. ஒரு அலமாரி மேலேயோ இல்லை வந்து பீரோ இருக்குன்னா அது பீரோக்கு மேலேயோ இல்லை வேறு ஏதாவது ஓரமாக மூலையாக மூலையாக வச்சா எறும்பு வந்துருமேம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரவுண்டு போட்டு வைங்கன்னா, நம்ம வீட்டில் எறும்பு மொய் மொய்த்தாலே அந்த இடம் வந்து ஒரு மாதிரி நெகட்டிவிட்டியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், எறும்புக்கு நாம் வெளியில் போய் உணவு போட்டுடலாம். ஆனால் நம்ம வீட்டில் எறும்பு ஊறக்கூடாது. அது ஊறனா என்னமோ சொல்லுவாங்களாம், எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுன்ற மாதிரி எறும்பு ஊற விடக்கூடாது நம்ம வீட்டில். அதுக்காக தான் பாத்திரங்கள்லாம் அழுக்கு பாத்திரம்லாம் போடக்கூடாது, கழுவி வச்சிடணும். எறும்பு மொய்க்கிற அளவுக்கு ஈ மொய்க்கிற அளவுக்கு நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லைங்களா? ஒரு ரவுண்டு சாக்பீஸால் ஒரு ரவுண்டு போட்டுட்டு தென்மேற்கு மூலை தெரிஞ்சதுன்னா வைங்க. அப்படி இல்லைன்னா தென்மேற்கு நம்ம வீட்டு சமையல் அறையில கூட வைக்கலாம். வேலை செய்கிற இடமா இருந்தால் வேலை செய்கிற இடத்துலையும் நம்ம இதை வைக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். இதை என்ன பண்ணணும், இந்த ஏலக்காயும் அந்த கிராம்பு அந்த ஒத்த ரூபா நாணயத்தை மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கணும். மீதி இந்த சர்க்கரை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கால்படாத இடத்துல ஓரமாக எங்கேயாவது போய் போட்டுட்டு வந்துடுங்க. அது கண்டிப்பாக எரு எறும்புக்கு உணவாகும் இல்லைங்களா? அது வந்து எந்த இதுவும் வராது நம்மளுக்கு. நம்ம வீட்டில் எறும்பு ஊறக்கூடாது எப்பவுமே. இது வெளியில் செய்கிறதுனால நல்லது தான். இந்த நாணயத்தையும் இந்த இதையும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் பெருமாள் கோயிலில் காலடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சாலும் சரி, இல்லை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் கூட இந்த நம்ம இந்த கிணத்தை வைக்கலாம். அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கிற இடத்துல இந்த காயினை நீங்கள் போட்டு வைங்க. செலவும் பண்ணலாம், தவறு கிடையாது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட்.